மத்தேயு 13:44. பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைத்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதற்கு முன்பே பரலோக ராஜ்யத்தை குறித்து உவமையாக விளக்கியுள்ளார். அதற்காக அவர் பயன்படுத்திய பொருட்கள் மிகவும் சாதாரணமானவை. ஆம், கடுகு விதை, புளித்த மாவு போன்றவற்றை உவமையாக பயன்படுத்தினார். எளிதில் கிடைக்கக்கூடிய எளிமையான பொருட்களை கொண்டு பரலோக ராஜ்யம் விளக்கப்பட்டாலும் அது விலை மதிப்பற்றதுதான். இங்கு பரலோக ராஜ்யத்தை குறித்து விளக்கும் போது அதை நிலத்தில் புதைக்கப்பட்ட பொக்கிஷத்திற்கு ஒப்பாக சொல்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, நம்முடைய பொக்கிஷம் தேவனுடைய ராஜ்யமாகவே இருக்க வேண்டும். அதனை பெற்றுக்கொள்ள தடையாக இருக்கும் அனைத்தையும் குப்பையாக எண்ணி விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்ற வேண்டும். உதாரணமாக, பொக்கிஷம் புதைக்கப்பட்ட நிலத்தை வாங்க ஒருவர் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று மகிழ்ச்சியோடு அந்த நிலத்தை வாங்குவார். அதுபோலவே நாமும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முன்வர வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.